கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கலிலேயா கடல் ரத்தமாய் மாறியது ஏன்? இதை சயின்டிஸ்ட்டை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, கிரீன் மைக்ரோ ஆல்கே பொட்ரியோகாக்கஸ் பிரானை அப்படிங்கிற ஒரு ஆல்கே வந்து டிஸ்கலரேஷனுக்கு கலர் மாறுறது காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆல்கே வந்து ரெட்டு பிக்மெண்ட்டை சன்லைட்டில் அதை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுதான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கிங் கலரேஷன் பிளட்டு கலர் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுவல்ல இதற்கான விளக்கம். எகிப்தின் முதல் வாதையான தண்ணீர் இரத்தமான நைல் நதிக்கு காரணம் பார்வோனும் அவருடைய ஜனங்களும் கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளும்படியாக. இப்பொழுதும் கலிலேயா கடல் இயேசு நடந்து திரிந்து அக்கறைக்கு சென்று அப்போஸ்தலர்களான சீமோன் பேதுருவையும் அந்திரேயாவையும் செலக்ட் பண்ணதான இந்த கலிலேயா கடலை குறித்து மத்தேயு நாலு பதினெட்டில், மார்க் ஒன்று பதினாறு, லூக்கா ஐந்து ஒன்று கெனசரேத்து கடல் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் பிரபல்யமான கலிலேயா கடல் இரத்தமாக மாறுவதற்கு காரணமும் முழு உலகமும் கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளும்படிக்கு. முதலாவது வாதையான நைல் நதி இரத்தமாகிறது. புதிய ஏற்பாட்டின் நிறைவேறுதலாய் கலிலேயா கடல் இரத்தமாகிறது. ஒருமுறை கூட நம்ம வசனத்தை பார்ப்போம். யாத்திராகமம் ஏழு பதினேழுல, இதோ என் கையில் இருக்கிற கோலினால் நதியில் இருக்கிற தண்ணீர் மேல் அடிப்பேன், இரத்தமாய் மாறும், இதனால் நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்ல சொல்லுவதாக மோசே பார்வோனிடம் சொல்கிறார். அன்பான தேவனுடைய ஜனமே, கலிலேய கடல் இரத்தமாய் மாறியதுக்கு காரணம் கர்த்தர் ஒருவரே தேவன் என்பதை முழு உலகமும் அறிந்து கொள்ள வேண்டும், அறிக்கையிட வேண்டும் என்பதே. வெளிப்படுத்தல் பதினாறு நாலுல சொல்லப்பட்டிருக்கு, மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் ஊற்றினான், உடனே அவைகள் இரத்தமாயிற்று. கலிலேய கடல் மட்டுமல்ல, ரிமாக் ரிவர் பெருல இருக்கிறது, river in Argentina, Daldykan river ரஷ்யால உள்ளது, இஸ்கிடிம்கா ரிவர் ரஷ்யால உள்ளது, பிரம்மபுத்திரா ரத்தமாய் மாறியது. தேவன் ஒன்றை சொல்ல விரும்புகிறார், நானே கர்த்தர் என்று அவர் சொல்றாரு. அன்றைக்கு பார்வோன் நைல் நதி இரத்தமாகிற அந்த முதலாவது வாதையிலேயே கர்த்தரை கர்த்தரே தேவன் என்று அவர் விசுவாசித்திருந்தால் அந்த பார்வோனும் எகிப்து ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் நடந்தது என்ன? கர்த்தரை எதிர்த்து அவர் பின்னாடி ஓடினதுனால நடு கடலிலே செங்கடலிலே கர்த்தர் ஆழ்த்தி போட்டார். எகிப்தின் ஜனங்களும் பார்வோனும் மடிந்து போனார்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கும் இந்த கலிலேயா கடல் இரத்தமாகிறது, அநேக நதிகள் இரத்தமாகிறதை கண்டும் கர்த்தரே தேவன் என்று விசுவாசியாத ஒவ்வொருவருடைய நிலைமையும் பார்வோனின் நிலைமை. கர்த்தரே தேவன், அவரே இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டால் தேவன் நம்மை சுகமாய் தங்க பண்ணுவார். அதுல சந்தேகமே இல்லை. கர்த்தரை நடக்கிறதான எல்லா காரியங்களும் உங்களுக்கு ஒன்றை மாத்திரம் சொல்லிக் கொடுக்கிறது என்னவென்றால், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். ஆமேன்.